ஒரு தனியார் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வர bigg boss நிகழ்ச்சியால தியேட்டர்ல கூட்டம் குறைஞ்சிட்டு வரதாவும் இதுக்கு கமல்ஹாசனே காரணம்னு நடிகர் மன்சூர் அலிகான் குற்றம் சாட்டியிருக்காரு. கோலி சோடா கிஷோர் ஹீரோவா நடிக்கிற உறுதிக்கோள் படத்தோட இசை வெளியீட்டு விழா சென்னையில நடந்தது. இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட மன்சூர் அலிகான் பேசினதாவது, சினிமாவை அழிக்க வெளியில இருந்து யாரும் வரதில்ல, சினிமாக்காரங்க தான் சினிமாவை அழிக்கிறாங்க. அரசாங்கத்தோட 100 நாள் வேலை திட்டம் மாதிரி கஷ்டப்படுற சினிமாக்காரங்களுக்கு அந்த டிவிக்காரங்க ஏதோ படி அளக்குறாங்க. அவங்க கஷ்டம் தீரட்டும், அது கூட பரவாயில்ல. ஆனா kamal ஒரு உலக புகழ்பெற்ற நடிகர். அவர் மாதிரி சாதனை கலைஞர்கள் இந்த மாதிரி நிகழ்ச்சியில கலந்துகிட்டு சினிமாவை அழிக்க காரணமா இருக்காங்க. bigg boss நிகழ்ச்சியால மாலை காட்சி, இரவு காட்சிக்கு தியேட்டருக்கு வர கூட்டம் குறைஞ்சிருக்கு. அதே நிகழ்ச்சியில மறுநாள் காலையிலயும் அந்த டிவில ஒளிபரப்புறதால காலை காட்சிக்கும் கூட்டம் வரதில்ல. ஆக எல்லா காட்சிகளுமே அந்த ஒரு நிகழ்ச்சியால பாதிக்கப்படுது. நாளைக்கு kamal படம் வெளிவரும்போது அஜித்தோ விஜயோ அல்லது யாரோ ஒரு பெரிய நடிகர் இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியை செஞ்சு அதனால அவரோட படத்தோட வசூல் பாதிச்சாதான் கமலுக்கு புத்தி வருமா? இது அவர் யோசிக்க வேண்டும்னு மன்சூர் அலிகான் கூறியிருக்காரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.